ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 15/11/2025 திருப்பத்தூர் மாவட்டம் சனிக்கிழமை நடக்கக்கூடிய வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரக்கூடிய மாடுங்க பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க, பார்த்தீங்கன்னா சீம் மாடுங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப், அப்படியே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க, உழவு மாடுங்களை இந்த சந்தையில் எதிர்பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு சந்தை வீடியோ மற்றும் எருதுகட்டு வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு போய் பார்க்கலாம். ஸோ இதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் தான் ஹெச்எஃப். ஸோ அந்த சைடில் பார்த்தீங்கன்னா கன்று ஒன்று இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெச்எஃப் தான், சரியான சைஸில் இருக்குது பாருங்கள். அக்கா எந்த ஊருக்கா இது மாடு?
நம்ம கணாப்பூர்.
கணவாய்ப்புத்தூர். ஓகே. பல்லுக்கா இது?
4.
4 பல்லு. செனை இருக்கா?
சனதான்.
எத்தனை மாதம் அப்படியே சொல்லுங்கள்.
இன்னொரு 20 நாள் போகும்.
20 நாளில் கன்று போடும். ஃபஸ்ட்டு கன்று இப்போ தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒன்று எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
1.60.
1.60. ஸோ நம்ம கணவாய்ப்புதூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 4 பல்லு. ஸோ கன்று போடுற ஸ்டேஜ் ஒரு 20 நாள் இருக்குங்க கன்று போடுறதுக்கு. ஸோ 7. ஸோ பார்த்தீங்கன்னா வியாபாரம் ஒன்று பேசின்னு இருக்காங்க. ஹெச்எஃப் மாடு நல்லா பெரிய சைஸ் மாடு
நீ சொல்லு.
பாருங்கள், சரியான உடம்புங்க மாடு. ஸோ சரியான தரமாக இருக்குது பாருங்கள் ஒரு ஹெச்எஃப் மாடு. ஸோ வியாபாரம் எவ்வளோ பேசின்னு இருக்காங்கன்னு தெரில. மாடு காட்டுறேன் பாருங்கள் அப்படியே. சென்னைண்ணா மாடு? நேனா கொஞ்சம் தள்ளேண்ணா.
லாஸ்ட் சொல்லலாம், லாஸ்ட் கொடுக்கறது நீ.
ஸோ 1,70,000 சொல்லியிருக்காங்க விலை.
சரி, நான் உனக்கு குட்டா வச்சோம். லாஸ்ட் நீ அவ்வளோ தொலைவாக்கிறதுனால அதை விட்டுரு. இதுதான்
இங்கே ஒரு 3 எட்டுன்னு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா பெரிய சைஸ் மாடு, நல்லா அருமையாக மஞ்சள் தடவி கொண்டு வந்திருக்காங்க. சில வண்டி மாடுங்க. ஸோ இங்கே ஒரு 3 நிற்கிது பாருங்கள். ஸோ நல்லா அருமையான ஹைட்டில். அண்ணா இது எந்த ஊர்ண்ணா மாடு?
பேர்ணம்பர்
பேர்ண மாடு. பல்லுண்ணா இது?
அதெல்லாம் வந்தது தான்.
பல்லு சரியாக போச்சு. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்குதுண்ணா ஜோடி? ஒரு ஜோடி அரை கடை.
இது அரை கடையாக இருக்குது.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஒரு ஜோடி?
1.70 சொல்லிக்கிறேன்.
1.70. ஸோ பார்த்தீங்கன்னா அரை கடைங்க மாடு. நல்லா தரமான ஹைட்டு. 1,70,000 கிட்ட சொல்லியிருக்காங்க வண்டி மாடு.
ஸோ நல்லா பெரிய சைஸுங்க மாடு. ஸோ இதுவும் நல்லா பயங்கரமாக இருக்குது பாருங்கள் ஹைட்டு. ஸோ இது நல்லா தரமான ஒரு ஜோடி. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஜோடி எட்டுன்னு வந்திருக்காங்க இப்போதைக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க. நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. இதுவும் ஆம்பூர் சைட்லேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. இது எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு?
கொல்லக்குப்பம்.
இப்படி லைட்டு தெரியும். கொல்லக்குப்பமா? பல்லுண்ணா இது?
கடை முளைப்பாக்குது.
கடை மலை போகுது. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா ஜோடி?
1.40.
1.40. வண்டி மாடு மட்டும் தான் நான் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க? வேறு மாடு எதனா வாங்கி தரீங்களாண்ணா? இல்லை வண்டி மாடு மட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா வண்டி மாடு கொல்லக்குப்பை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1.40 கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா பெரிய ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வண்டி மாடு எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்ட்டு சொல்லி கேட்டு பார்ப்போம். நான் எந்த ஊர்ண்ணா மாடு?
ஆம்பூர்.
ஆம்பூர். பல்லு பல்லு வண்டி மாடு.
6 பல்லு. 6. ஆமாம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி?
1.20.
1.5. அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
63 69 55 24 51.
63 69 55 24 51. வண்டி மாடு மட்டும்தான் வாங்கி தரீங்களா இல்லை வேறு எதனா?
இல்லை, வண்டி மாடு மட்டும்.
வண்டி மாடு மட்டும். ஸோ வண்டி மாடு மட்டும் தாங்க அவங்க வாங்கி தருவாங்க. ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா தரமான ஒரு ஜோடி, எந்த மாதிரி மாடு கேட்டாலும் நல்லா பல்லு பார்த்தீங்கன்னா 2 பல்லு, ஸோ 4 பல்லு, 6 பல்லு, கடை முளைப்பு, அந்த பல்லில் பார்த்தீங்கன்னா வாங்கி தருவாங்க. ஸோ சிங்கிளாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி மாடு எட்டுன்னு வந்திருக்காங்க இன்றைக்கி வாணியம்பாடிக்கு. ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கேட்டுப்போம். இதுவும் வண்டி மாடுங்க. ஸோ கொஞ்சம் வயசான மாடு தான். ஸோ எவ்வளோ சொல்கிறான்னு கேட்போம். அப்படியே ஊர் எந்த ஊர் சொல்லுங்கள். ஊர் எந்த ஊர் சொல்லுங்கள்.
வீராங்குப்பம்.
ஊர் அவங்க பல்லு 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 6 பல்லு கடை முளைப்பு.
6 பல்லு கடை
எவ்வளோ சொல்லியிருக்குது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நான் 55 சொல்லிக்குது.
55. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
50 தான் குத்தலாம்.
50 வந்தால் 50 வந்தால் கொடுப்பீங்க.
50 தான் குத்தலாம்.
இது வண்டி மாடு மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறீங்களா? யாரானு கேட்டிங்கன்னா வண்டி மாடு வாங்கி தரீங்க. அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
877 88 29 603.
877 88 29 603. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா வண்டி மாடு சேல்ஸ் பண்ணுறாரு. ஸோ யாரான வண்டி மாடு தேவைன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு மாடு எட்டுன்னு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா காரி கலரில் எட்டுன்னு வந்திருக்காங்க. நம்ம வெள்ளக்குட்டை சைட்லேருந்து எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடுங்க பாருங்கள் ஒரு ஜோடி. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி எட்டுன்னு வந்திருக்காங்க.
ஸோ நல்லா காரி கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு, நல்லா வெயிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க.
அப்படியே இறக்கலாம் வேணாம், திட்டு
ஸோ நல்லா அழகான ஒரு ஜோடி ஏறுக்காளை. ஏ பல்லியா? பல்லு சரியா போச்சு.
பல்லு சரியாயிடுச்சு.
எவ்வளோ சொல்லிக்குது?
80,000 சொல்லிக்கிறேன்.
80,000. ஸோ 80 ரூபா சொல்லியிருக்காருங்க ஜோடி. ஸோ ஏறு மாடு. ஸோ நல்லா அருமையான காளை பாருங்கள். ஸோ நாட்டு காளை, நல்லா பியூர் சவலையில் இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா கோபுரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ தரமாக இருக்குது பாருங்கள். சரியான கூலிங்க. ஸோ அதெல்லாம் பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே காட்டுனா பல்லு சொல்லணும் அப்படியே.
பல்லு 6 பல்லு.
6 பல்லு.
6 பல்லு.
எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
60 சொல்லிக்கிறேன்.
60. எவ்வளோ வந்து அப்படியே கொடுத்துருங்க?
ஏதனா முன்ன பண்ணால் 55 வந்தால் கொடுத்துருவோம்.
ஒரு 55. ஸோ ஒரு 55 வந்தால் ஃபைனலாக பண்ணிடலான்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அருமையான ஒரு நாட்டு காளைங்க. இதெல்லாம் நாட்டு கிடாரிங்க. ஸோ ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம சுரேஷ் அண்ணன் எட்டுன்னு வந்திருக்காரு ஒரு ஜோடி. பார்த்தீங்கன்னா பல்லு வச்சிருக்கான்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். சுரேஷ்ண்ணா, சுரேஷ்ண்ணா பல்லு வச்சுக்கிதானே?
இன்னும் இல்லை.
பல்லு வைக்கல. ஸோ நம்ம பல்லு வைக்கலைங்க. ஸோ நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா சந்தன கலரில் இருக்குது கிடாரி. நம்ம திருப்பதி அண்ணன் எட்டுன்னு வந்திருக்காருங்க. ஸோ பல்லு வைக்காத கிடாரிங்க. எல்லாம் வளர்ப்பு கிடாரிங்க தான், இன்னும் பல்லு வைக்கல. ஸோ இங்கே ஒரு பாய்ச்சல் மாடு இருக்குது பாருங்கள், காளை மாடு. நல்லா சவள கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு கேட்டு போவோம். அஜய் அப்படியே எந்த ஊர் சொல்லுங்கள். அப்படியே ஊர் பேர் சொல்லிச்சு. ஆலாங்காயம். ஏன்னா ஆலாங்காயத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பல்லு பல்லு சரியாக போச்சு. அப்படியே எவ்வளோ சொல்லியிருக்கு? 30,000. பார்த்தீங்கன்னா ஆலாங்காயத்துலேருந்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாணியம்பாடி எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான காளைங்க. பார்த்தீங்கன்னா பல்லு சரி பல்லு ஆகிடுச்சு. ஸோ 30,000 சொல்லியிருக்காங்க விலை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டை மாடுங்க, நாட்டு மாடு, நாட்டு பசு. ஏய் ஈரே இப்போ தான் வந்துக்கிறேன். ஸோ நம்ம பூபதி அண்ணன் எட்டுன்னு வந்திருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணியில் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வியாபாரங்க பேசின்னு இருக்காங்க. ஸோ நாட்டு மாடுங்க.
ஸோ கன்று பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள், காளை கன்று. ஸோ இங்கே ஒரு பாய்ச்சல் மாடு பாருங்கள், காளை மாடு. ஸோ சரியான கலாட்டாங்க, வண்டியிலேருந்து இன்னும் இறக்கக்கூட இல்லை. நல்லா காட்டு மாடுங்க. இந்த மாதிரி காட்டு மாடுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கொஞ்சம் துணிச்சல் இருக்கும். இதெல்லாம் நாட்டு மாடு பாருங்கள். ஸோ அருமையான ஒரு நாட்டு மாடு, பொட்டை மாடு. ஸோ நல்லா ஒயிட்டு புடையில பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ கலரு பார்த்தீங்கன்னா நல்ல கலருங்க. ஸோ உடம்பு கூட நல்லா அற்புதமாக இருக்குது. ஸோ நம்ம காலையிலே வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜமுனாமாத்தூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ மேற்குத்தி மாடுங்க, காளை மாடு. ஸோ நல்லா சரியான ஹைட்டில் இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு பொட்டை மாடு ஒன்று, அப்படியே காளை மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இல்லை இங்கே கிர்ரு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க ரெண்டு. ஸோ தலையை பார்த்தீங்கன்னா சரியான தலைங்க, சட்டி தலை மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ உடம்புல பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. ஸோ அப்படியே தலையை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த கொம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டேய். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிர்ரு மாடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிருக்கு. காதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நீட்டாக நீட்டாக இருக்கும். ஸோ தலை பார்த்தீங்கன்னா அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இல்லை வாங்கியிருக்காங்க. ஸோ பள்ளிக்கொண்டாலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கறவை எட்டுன்னு வந்திருக்காங்க பாருங்கள், சீமை மாடு. ஸோ நல்லா செவல நேரத்தில் எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்க, செனையாக இருக்கான்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். அண்ணா பல்லுண்ணா?
பல்லு 6.
6 பல்லு. செனையாக இருக்காண்ணா?
காளி மாடு.
காளி மாடு. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
1.30 சொல்லிக்கிறேன்.
ஜோடி
ஜோடி.
ஜோடி பார்த்தீங்கன்னா 1.30 சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பள்ளிக்கொண்டா சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடு. ஸோ செனை எதுவும் இல்லைங்க மாடு.
சாயந்தரம் தானே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ ரெண்டு ஏறு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ வயசான மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிள்ளை புடையில ஒரு மாடு ஒன்றும், செவல நிறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசான மாடுங்க.
எப்படி போடுவ? ஏத்து தலைவரா.
ஸோ ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலரில் எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். ஸோ நல்லா பார்க்கறதுக்கே நல்லா அற்புதமாக இருக்குது. எந்த ஊர்ண்ணா இது மாடு? திருப்பத்தூர்ண்ணா. பல்லுண்ணா? பல்லு பல்லு சரி பல்லுண்ணா. பல்லு பல்லு
பல்லு கடமை
கடம்பு ரெண்டும் ஏறு மாடுங்களாண்ணா? எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
அவர் சொல்லிக்கிறார் மாதிரி.
அவருதா? நம்ம திருப்பத்தூர் மாடு தாங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா ஒன்று 6 பல்லு, ஒன்று கடை ஒன்று போட்டிருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை மாடு தாங்க, ஜெர்சி மாடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 45,000 சொல்லியிருக்காங்க விலை. ஸோ இந்த செவல நிறத்தில் இருக்கிறது நல்ல அருமையான மாடு. அந்த சைடில் ஒரு காரி கலரில் ஒரு மாடு இருக்குங்க. அண்ணா எந்த ஊர்ண்ணா மாடு இது? எந்த ஊர் மாடு?
இதா இங்கே நிம்மி மாட்டு மாடு.
ஆ நிம்மம்பட்டு.
ஆமாம்.
சென்னை இருக்காண்ணா?
ஆ சனிக்கு 4 மாதம்
அப்படியே எத்தனை மாதம் சொன்னா? எத்தனை கண்ணுண்ணா இது?
மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு. பால் எத்தனை லிட்டர் வருது?
ஆ 7 லிட்ரு வருது.
பால் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் வருது? 7 லிட்டர்.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா 7 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடு. மூணாவது கண்ணுங்க. இப்போ போட்டால் மூணாவது கண்ணு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 45,000 சொல்லியிருக்காங்க இந்த மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அருமையான ஹைட்டில் பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைட்லேருந்து கொண்டு வருவாங்க. நல்லா சரியான ஹைட்டு மாடு. ஏன்னா எந்த ஊர் போகுது இதா? எந்த ஊர் போகுது? பாண்டிச்சேரி போகுது. நல்லா பாண்டிச்சேரி போகுதுங்க. ஸோ வாங்கிட்டாங்க. பாண்டிச்சேரிக்கு போகுது, வளர்ப்புக்கு போகுது. எவ்வளோக்கு கொடுத்தீங்க? வண்டி ஓட்டுறதுக்கு 1.10. ஸோ 1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வளர்ப்புக்கு தான் போகுது. ஸோ பாண்டிச்சேரி போகுதுங்க மாடு.
சீமை கண்ணுங்க. நல்லா சரியான ஹைட்டில் இருக்குது பாருங்கள். கண்ணு தான் நல்லா பார்த்தீங்கன்னா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எந்த ஊர்ண்ணா இது மாடு?
இது வாணியம்பாடி தானே, இங்கே teachers colony.
வாணியம்பாடி தான். Teachers colony. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா இது?
நான் 22 சொல்லிக்கிறேண்ணா.
22.
ஒரு 20, 19.
அப்படி வந்தால் கொடுத்துருவீங்க. நீங்கள் எத்தனை வருஷமா நான் இந்த வியாபாரம் பண்ணிக்கிறீங்க?
நான் ஒரு 7-8 வருஷமாக வச்சுட்டு இருக்கிறேன்.
7-8 வருஷம். இந்த மாதிரி கண்ணுங்க மட்டும் தான் வியாபாரம் பண்ணுறீங்களா?
கண்ணுங்க மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
99 44 80 70 17.
99 44 80 70. பொறுமை பொறுமையாக சொல்லுங்கள்.
99 44 80 70 17.
99 44 80 70 17. ஸோ இந்த மாதிரி நான் சீமை கன்று வேணுன்னா இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா கண்ணுங்க பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத சைஸில் பார்த்தீங்கன்னா வாங்கி தருவார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 2 கிடாரி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா அருமையான கிடாரிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கிடாரிங்க. நல்லா அற்புதமான கிடாரி. நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். நீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா. நான் பல்லு வைக்கல தானே? பல்லு எதுவும் வைக்கலைங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா சரியான கிடாரிங்க. நல்லா ஹெச்எஃப் கிடாரி நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம புதுப்பேட்டை சைட்லேருந்து இன்றைக்கி வாணியம்பாடிக்கு எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ 2 எட்டுன்னு வந்திருக்காரு. இப்போதைக்கு இங்கே 2 இருக்குது. எவ்வளோ சொல்கிறாரு, அப்படியே எத்தனை மாதம் அப்படின்ட்டு கேட்டு பார்க்கலாம். அண்ணா 2 தான் எட்டுன்னு வந்தீங்களா? 2 தான் எட்டுன்னு வந்தீங்க. இது எத்தனை மாதம் கண்ணுங்க?
இது ஒரு 1.5 வருஷத்துக்கு கண்ணுக்கு இன்னும் பல்லு போடல.
1.5 வருஷம். பல்லு போடல. எவ்வளோ சொல்லிக்குது ஒன்று? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஒன்று?
அது இது 2 மாதம் செனக்கு, இது 45 சொல்லு.
சென்னை இருக்கா? 2 மாதம். ஸோ பார்த்தீங்கன்னா இது 2 மாதம் சென்னைங்க. இன்னும் பல்லே வைக்கல. ஸோ பார்த்தீங்கன்னா 45,000 சொல்லி வைக்கிறாங்க. நல்லா அருமையான கிடாரி பாருங்கள். எரம் மாடு ஒன்று சரியான சைஸில் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான முறுக்கின்னு இருக்குது பாருங்கள். எவ்வளோ சொல்கிறாருன்னு எந்த ஊருன்னு கேட்டேன். நைனா எந்த ஊர் நைனா மாடு இது? எரும் மாடு
பழைய முடியாது.
வளையம்பட்டு. இது பல்லு எப்படி நைனா?
செல்லெல்லாம் நல்லா
சரியா வந்துச்சு. எவ்வளோ சொல்லிக்குது?
70,000.
74. செனை இருக்கா? இதானா செனை இருக்கா?
கண்ணு போடுற நாள்ப்பா.
கண்ணு போடுற நாள். ஸோ கண்ணு போடுற நாளுங்க செனை. ஸோ பார்த்தீங்கன்னா கண்ணுங்க இன்னும். ஸோ சரியான சைஸு பாருங்கள்.
எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
70,000 சொல்லிக்கிறேன்.
70. ஸோ 70,000 சொல்லியிருக்காங்க. இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சு கட்டி வச்சிருக்க மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெச்எஃப்ங்க. இதெல்லாம் சென மாடாக பார்த்து வாங்கியிருக்காங்க. அப்படியே சீம் மாடு, ஹெச்எஃப் மாடெல்லாம் வாங்கியிருக்காங்க. இது கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சீம் மாடு. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா எந்த ஒரு மாடு இது?
ஆ, இது அணைக்கட்டு மாடுங்க.
எந்த ஒரு மாடு? அணைக்கட்டு. பல்லுண்ணா?
பல்லு கடை மலப்பு.
கடை மாடு. எத்தனை கண்ணு இது?
இது மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு. பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருது?
ஆ, ரெண்டு வேளை 5 லிட்ரு.
5 லிட்டர்.
ஆ, 55 சொல்கிறோம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு மாடு? 55. ஃபைனலாக எவ்வளோ வந்தால் விட்டுருவீங்க?
51 தான் கொடுத்துருவோம்.
51. ஸோ பார்த்தீங்கன்னா 51 வந்தால் ஃபைனலாக பண்ணிடலான்னு நிற்கிறாங்க. மூணாவது கண்ணுங்க, பொட்டை கண்ணு போட்டிருக்கு. ஸோ நம்ம அணைக்கட்டு சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எருமை கண்ணுங்க. ஸோ நல்லா அருமையான கண்ணுங்கெல்லாம் போகுது பாருங்கள். எருமை கண்ணுங்க ஒரு 5 கன்று கொண்டு போகிறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கண்ணுங்க. ஒரு 3 கன்று கொண்டு வந்திருக்காங்க. வளர்ப்பு கன்று தாங்க மோஸ்ட்லி. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வளர்ப்பு கன்று இருக்கும். இது எந்த ஒரு மாடு? இது எந்த ஒரு மாடு?
புதுப்பேட்டை.
புதுப்பேட்டை. இது எத்தனை மாதம் கன்று இருக்கும்?
இதெல்லாம் ஆயிட்டு வருஷம்.
ஒரு வருஷம் கன்று. ஏன்னா ஒரு வருட கண்ணுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ கன்று. ஸோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா, பல்லு வைக்காத கண்ணுங்க. இல்லை புதுப்பேட்டை சைட்லேருந்து ஒரு 3 கன்று இங்கே நிற்கிது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வளர்ப்பு கண்ணுங்க. நம்ம பாட்டி வாங்கியிருக்காங்க, ஒரு கன்று வாங்கியிருக்காங்க. ஸோ வளர்ப்புக்கு வாங்கியிருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கன்று தான் வாங்கியிருக்காங்க.
ரேட்டு மிஸ்மா சொல்றியே.
ஹெச்எஃப் கண்ணு என்ன? ஹெச்எஃப் கண்ணு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கண்ணுங்க. ஸோ சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 11,000 கிட்ட வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பாட்டி தாங்க வாங்கின்னு போகிறாங்க வளர்ப்புக்கு.
உண்மையே நல்லா குடிக்குது. நானு அட ஏன்னா நம்ம வெயிட்ல குடிக்கிறதெல்லாம் போய் பாருண்ணா. நீ பூசா போட்டு விடு, அவள் தவிடு போட்டு விடு, மாதிரி எப்படி குடிக்குதுன்னு போய் பாரு. ஆடா ஆடா வைக்காதே.
அதில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காரி நிறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீமை எட்டுன்னு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. எவ்வளோ சொல்கிறாருன்னு கேட்டு பார்க்கலாம். பல்லு என்னண்ணா?
4.
4 பல்லு. செனையா இருக்கா?
ஆ சனை.
எத்தனை மாதம் அப்படியே சொல்லுங்கள்.
இருக்கும் ஒரு 8 மாதம்.
8 மாதம் செனை. சீமாடா?
சீமைதான்பா.
சீமாடு. எத்தனை கன்று இது?
ஃபஸ்ட்டு கண்ணு
ஃபஸ்ட்டு கன்று. ஃபஸ்ட்டு கன்று எத்தனை லிட்டர் வரும் பால்? உங்கள்
வரும் ஒரு 5-16 வரும்.
5-14. எவ்வளோ சொல்லிக்குது நைனா?
85 சொல்லுங்கிறோம்.
85. ஸோ ஃபஸ்ட்டு கன்றுங்க, 8 மாதம் செனை. ஸோ நல்லா அருமையான ஒரு சீம் மாடு. ஸோ 4 பல்லில் எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ இது சீம் மாடு தான். ஸோ அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். சீம் மாடாண்ணா இது? நைனா சீம் மாடா என்ன மாடு? சீம் மாடா?
சேமா
எந்த ஊர் நைனா மாடு இது?
ஓத்தங்காரன்
ஓத்தங்க. பல்லு அப்படி சொல்லுங்க. பல்லு பல்லு 4 பல்லு.
4
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு மாடும்?
40 சொல்லுது.
40. ஸோ பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீம் மாடுங்க. ஸோ நல்லா அருமையான மாடு. கண்ணு பார்த்தீங்கன்னா போட்டு காளை கண்ணு போட்டிருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் சீம் மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிச்சிட்டாங்க. ஸோ நாட்டு மாடுங்க. ஸோ நம்ம திருப்பதி அண்ணா எட்டுன்னு வந்த மாடுங்க இதுங்கெல்லாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பல்லு வைக்காத கிடாரிங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா பல்லு போட்ட மாடுங்கெல்லாம் எட்டுன்னு வந்திருந்தார். பொட்டை மாடுங்க. ஸோ நாட்டு மாடு எட்டுன்னு வந்தார். பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா கிர்ரு மாடுங்க. காது தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏற்றுறாங்க மாடு. சரியான மாடுங்க. எல்லாம் பொட்டை மாடுங்க தான்.
எந்த ஊர்ண்ணா போகுது இதெல்லாம்?
கிருஷ்ணகிரி போதுமா?
கிருஷ்ணகிரி போகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி சைடு போயிட்டு போதுங்க, வாங்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உழவு மாடுங்க. ஸோ ஒரு ஜோடி நல்லா அருமையான கலரில் எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ நல்லா கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக செதுக்கி பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பல்லு சொல்லியிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா 60,000க்கு மேலே சொல்லியிருக்காங்க வியாபாரம்.
ஓட்டி பாரு போ.
நம்ம அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள் வியாபாரம். ஸோ சரியான நீட்டில் பாருங்கள், ஒரு ஹெச்எஃப் மாடு, சரியான நீட்டு மாடு. ஸோ நல்லா தரமாக இருக்குங்க மாடு. ஸோ மாடே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாடுங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குது பாருங்க. ஸோ அப்படியே மாடு காட்டுறேன் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு கன்றுங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பொட்டை கன்று நல்லா காரி பொடை சூப்பரான கலரில் எட்டுன்னு வந்திருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கன்றுங்க தான். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஆலங்காய சைட்லேருந்தே கொண்டு வந்திருக்காங்க. இல்லை நாட்டு கன்றுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அருமையான காளை கன்று ஒன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா சவள நிறம். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி தான் வாணியம்பாடி கொண்டு வந்திருக்காங்க. நல்லா வளர்ப்பு கன்று தான், நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இது மாதிரி கலர் சூப்பராக இருக்குங்க. ஸோ அப்படியே எந்த ஊர், ஸோ அப்படியே எத்தனை மாதம்னு கேட்டுப்பாங்க. அண்ணா இது எத்தனை மாதம் கண்ணா?
ஒரு வருஷத்துக்கு கண்ணு.
ஒரு வருஷம் கண்ணா. எவ்வளோ சொல்லிங்கண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
21,000.
21. அப்படியே ஊர் பேர் சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா 21,000 சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் கண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஆந்திராலேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. இல்லை வண்டி மாடுங்க தான் இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
அப்படியே ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இந்த சைடு. சில ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க, 1,00,000 ரூபாய்க்கு மேலே. ஸோ 1,20,000, 30,000 ரூபா, 40 ரூபா கிட்ட போயிருக்கு. அப்படியே வியாபாரம் பேசின்னு இருக்காங்க. போடல போடல. அப்படியே மயிலையில் அப்படியே காரி கலர்லாம் இருக்குது பாருங்கள்.